அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, எனவே ஒரு மனிதன் உள்ளத்தில் இருக்கின்ற ஈமானை, உள்ளத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய உணர்வை தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நான் முஃமின், நான் முஸ்லிம் என்று அடையாளப்படுத்துகின்ற இபாதத்து தான் தொழுகை என்ற இபாதத்து. அதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ஆனா கவலை என்ன தெரியுமா? சமூகத்துல அதிகம் துஷ்பிரயோகம் செய்யப்படுவது இந்த கடமைதான், தொழுகை என்ற கடமைதான். நோன்பு போட்டி போட்டு நோன்பு பிடிக்கிறார்கள். ஜக்காத்தை பிழையாக கொடுத்தாலும் கூட அதிகமானவர்கள் ஜக்காத்தையும் கொடுத்துடுறாங்க. ஹஜ்ஜிக்கு போட்டி, உம்ராவுக்கு போட்டி. அன்பார்ந்தவர்களே, ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழாமல் நீங்கள் நோன்பு பிடித்தும் வேலை இல்லை, ஜக்காத்து கொடுத்தும் வேலை இல்லை, ஹஜ்ஜு செய்தும் வேலை இல்லை. நேரடியாக சுவர்க்கம் நுழைய முடியாது. யாருக்கு? ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் தொழவில்லை என்றால் நாலு நேரம் தொழுதல்ல. இன்னைக்கு எங்கட நிலைமை என்ன தெரியுமா? ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு வருகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நாங்கண்டா ஜும்மாவுக்கு பதினொன்னரைக்கே போயாச்சு, ஜும்மாவுக்கு நேர காலத்தோடு போயாச்சு. வெள்ளிக்கிழமை ஜும்மாவை தொழுதுட்டு அசர் தொழுகையை வேண்டும் என்று விட்டால் இந்த ஜும்மா தொழுகை சுவர்க்கம் கொண்டு போகுமா? கொண்டு போகாது. ஜும்மா தொழுகையுடைய நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. அன்பார்ந்தவர்களே, ஹஜ்ஜு முடித்து விட்டு வருகிறோம். இருபத்தி ஐந்து லட்சம் சும்மா அல்ல. ஒரு மாத கால பயணம், மிகப்பெரிய தியாகத்தோடு, மிகப்பெரிய பொருளாதார செலவோடு ஹஜ்ஜு வணக்கத்தை முடித்து விட்டு வருகிறோம். உம்ரா என்ற சுன்னா மூணு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரையிலே செலவழிக்கிறோம். மிக நீண்ட தூர பயணம் செய்கிறோம், முடித்து விட்டு வருகிறோம். அசர் தொழவில்லையா, சுபகு தொழவில்லையா, நீங்கள் செய்த உம்ராவுக்கும் நன்மைக்கும் இடையில் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கு ஜக்காத்து கொடுக்கிறோம், கணக்கு பார்த்து பார்த்து கொடுக்கிறோம். ஆனால் ஜக்காத்தை கொடுத்த அந்த தினம் சுபகு தொழல்ல, அசர் தொழல்ல, அந்த ஜக்காத்துடைய நன்மை அடிபட்டு போய்விடும். அன்பார்ந்தவர்களே, சுருக்கம், இந்த உலகத்தில் நானும் நீங்களும் எந்த பெரிய அமலை செய்தாலும், என்ன இபாதத்துக்களை செய்தாலும், ஒரு நாளைக்கு ஐந்து நேரம் குறிப்பிட்ட நேரத்தில் தொழவில்லை என்றால் நேரடியாக சுவர்க்கம் நுழைதல் என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது.